அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அனுஷம் நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய பலன்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய புராணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். 27 நட்சத்திரத்தில் 17வது நட்சத்திரம் இந்த அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் அப்படின்னாலே மான் தாங்க. இந்த அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுடைய இரண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். விருட்சகத்தில் இடம்பெறுது இந்த அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய தன்மைகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய புராணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதாவது இது வந்து சிதம்பரத்தில் நடராஜர் அப்படின்னு சொல்லி கோயிலில் பார்த்தீங்கன்னா சோழ மன்னர் அந்த கோவிலை வழிபாடு செய்யும் போது தினம்தோறும் அந்த கோவிலுக்கு செல்லும் போது ஒரு திரி மாதிரி வெளியில் வந்து தீபம் எரியறதும் அணையிறதுமான செயல்பாடை அவங்க பார்த்துருப்பாங்க. அப்போது இது எதனால் அப்படின்னு அவங்க ரொம்ப நாளாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு சிவனாலயம் கட்டணும்னு இருப்பாங்க. இடையர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் இடையருக்கு இந்த இடத்துல அந்த சிவலிங்கம் இருக்கிறத பார்த்துட்டு அந்த மன்னர்கிட்ட சொல்லும்போது அந்த இடத்தை தோண்டி எடுத்து கோவில் கட்டலாம் அப்படின்னு சொல்லி தோண்டும் போது என்ன ஆயிருக்குன்னா சுயம்புவாக வந்த அந்த சிவலிங்கத்தில் இருந்து ரத்தம் வந்ததுனால அங்கேயே வச்சு கோவில் கட்டிட்டாங்க அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்கு. அந்த கோவில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அனுஷ நட்சத்திரத்துக்கு ரொம்ப பெரிய விசேஷமான ஒரு பலன் அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரம்மஹர்த்தி தோஷம் நிவர்த்தி ஆகிறதுக்கு அந்த கோயில் ரொம்ப விசேஷமான ஒரு பலன் அளிக்கக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கோவிலும் அந்த இடத்திற்கு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த திரி வந்து எரிவதும் அணைவதுமாக இருந்து சிவலிங்கத்தை அடையாளம் செய்ததுனாலையும் அந்த இடத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா திருநிந்தியூர் அப்படின்னு சொல்லி பேர், திருநிந்திரியூர் அப்படின்னு சொல்லி பேரும் வந்திருக்கு அப்படின்றது தான். அங்கே மகாலட்சுமி ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவனுடைய அமைப்புகள் அங்கே அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இங்கே நம்ம பார்த்துக்கலாம். அப்போது அனுஷ நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது மிகப்பெரிய நற்பலன்களை தரும், பிரம்மஹத்தி தோஷமும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய செயல்பாடுகள் பாரம்பரியமான பழமை விரும்பிகளாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சகித்து போகக்கூடிய குணாதிசயம் அவங்க கிட்ட கண்டிப்பாக இருக்கும். காலச்சக்கரத்துக்கு 8வது வீடான வீட்டில் இருக்கிறதுனால சகிப்புத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அரவணைப்பு, மற்றவங்களுக்கு செயல்படுத்தக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக அவங்க கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மதிப்பு, மரியாதை, கௌரவம், தொழில் இது மாதிரியான விஷயத்துக்கு ரொம்ப முக்கியமான அமைப்பு அப்படின்னே சொல்லலாம் இந்த அனுஷ நட்சத்திரம் அப்படின்ற ஒரு விஷயம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காலச்சக்கரத்துக்கு 8ஆ வர்றதுனால ஒரு சில போராட்டத்துக்கு பின்னாடி தான் வெற்றியை காணக்கூடிய சூழல் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றது தான். நட்சத்திர அதிபதி சனி பகவானாக வர்றதுனால தடை தாமதத்தை ஃபேஸ் பண்ணி இருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த அனுஷ நட்சத்திரம் அப்படின்றது தான். ஆனால் சாதித்து வரக்கூடிய தன்மை அவங்களுக்குள்ள இயற்கையாகவே நல்லாவே இருக்குங்க. கஷ்டங்களையும் அனுபவித்து அதை சாதனையாக மாற்றக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு நம்ம இந்த அனுஷ நட்சத்திரத்தின் சிறப்புகளை சொல்லலாம்.
ரெண்டாவது, ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வருமானத்துக்காக கடின உழைப்பை செய்யக்கூடிய ஒரு பர்சனாகவும் இருக்கக்கூடிய சூழல், குடும்பத்தை அரவணைச்சு சொல்லக்கூடிய தன்மைகள் இயற்கையாக இருக்கும். இறைவனின் மேலே அதீதமான பற்று இருக்கும். செயல்பாடுகள் ரீதியான விஷயத்தில் சற்று நிதானமாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் சோம்பலை மட்டும் விட்டால் போதுமான ஒரு விஷயமாக இருக்கும். அதே மாதிரி சொத்து ரீதியான விஷயங்கள், நிலையான ஒரு சொத்து, பழைமை சம்மந்தப்பட்ட ஒரு வீடு சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு அமையக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் நீண்ட நாள் சொல்லக்கூடிய தொந்தரவுகள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சூழல் இருக்கும். குழந்தைகள் ரீதியான விஷயங்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்காக இவங்க இறங்கி எந்த செயல்பாடுகளுக்கும் நல்ல ஒரு அமைப்பாக செய்து கொடுப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப கேர் எடுத்து கொடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். அதே மாதிரி வேலை அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா வேலையை விட தொழிலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான். ரெண்டாவது, திருமணமான நபர்கள் அப்படிங்கும்போதும் இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இந்த செயல்பாடுகள் ரீதியான ஒரு விஷயங்கள் நல்லாவே இருக்கும். திருமணத்திற்கு பின் தன வரவு, தன மாற்றங்கள், சொத்து சார்ந்த விஷயங்கள் அமையக்கூடிய யோகத்தை சந்திப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத தன லாபம், யோகம், அதிர்ஷ்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் கூட அவங்களுக்கு வாகன ரீதியான விஷயங்கள் செயல்பாடுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பங்காளி ரீதியான உறவு முறைகளில் கஷ்டம் வர்றதோ அல்லது வாகன ரீதியான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக உருவாகக்கூடிய தன்மைகள் உண்டு. இறைவன் மீது அதீதமான பற்றும் அதீதமான செயல்பாடும் அவங்களுக்குள்ள இயற்கையாகவே இருக்கும் அப்படின்றது தான். ரெண்டாவது, ஒரு வேலைன்னு வந்துச்சுன்னா மதிக்கத்தக்க அளவில் செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை படைச்சவங்க, திறமையாக செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்குள்ள கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும் அப்படின்றது தான். ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க குடும்ப உறுப்பினர் மாதிரி பார்த்துக்கக்கூடிய ஒரு சூழல், அவங்க பார்க்கக்கூடிய அரவணைப்பு சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அதன் ரீதியாக அவங்களுக்கும் நல்ல ஒரு அமைப்பு நடக்கும், இவருக்கும் நல்ல ஒரு அமைப்பை நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் அப்படின்றது தான். அதே மாதிரி இவங்களுடைய செயல்பாடுகளில் உணவு முறையை சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும், இதை வந்து அவங்க கடைப்பிடிச்சாலே போதும். ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் தள்ளி போடக்கூடிய சூழல் இருக்குமோன்னு வேலை ரீதியாக கூட இருக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு காரணத்துக்காக அவங்க செய்ய வேண்டிய விஷயத்தை தள்ளி போடக்கூடிய சூழல் இருக்குது அப்படிங்கிறதுனால தூக்கம் சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா காலசக்கரத்துக்கு 8வது வீடு மர்ம உறுப்புன்னு சொல்லக்கூடிய இடம், சனி பகவான் உறுப்புகளின் இயக்கத்திற்கு அதிபதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான். அப்போது அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்போது அடுத்து வரக்கூடிய வீடியோக்குள்ளே மற்ற நட்சத்திரத்துடையான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.